தாவீது நேஷ்னல், சாலமோன் இன்டர்நேஷ்னல். இந்த பொம்பளை விஷயத்தில் தேவன் கொடுத்த ஐஸ்வர்யம் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. அதோட தேவன் நிறுத்திட்டாரு. எல்லையில் பிரச்சனை வந்துடுச்சு. 2 ராஜாக்கள் எழும்புறாங்க. ஆனால் தாவீதுடைய வச்ச உடன்படிக்கையில் நினைச்ச கொடுத்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து கர்த்தர் என்ன செய்கிறார்? சாலமோனுடைய நாட்கள் இது வராமல் அவன் பிள்ளையுடைய நாட்கள் இது வருது. ராஜ்யபாரங்கள் கிழிக்கப்படுகிறது. ஒரு சால்வையிலே 12 துண்டு போட்டதை போல் போட்டு 2 கோத்திரம் இவங்களுக்கும் 10 கோத்திரம் அந்நியருக்கு எடுத்து கொடுத்துறார். அதாவது வேற கோத்திரத்தாருக்கு போயிடுது. தாவீதினுடைய கரத்தை விட்டு அது போயிடுது, அந்த சந்ததியாரை விட்டு போயிடுது. அப்புறம் அதை தாவீதின் சந்ததிக்கு வரத்துக்கு படாத பாடுபடுறாங்க. அவன் தான் புள்ள அதுக்கு மேலே இருக்கிறான், அப்பனுக்கு மேலே முதியோர்களை அசட்டை பண்ணுறான். இன்னைக்கு இதே தானே வீடுகளில் நடக்குது. தகப்பன் கட்டின வீட்டை பிள்ளைங்க வித்துடுறாங்க, ஒழுங்கா இல்லை, ஜீவியம் மாறுது இல்லையா? இதை பற்றி யாருமே கண்டுக்கிறது இல்லை. தேவன் கொடுக்குற ஐஸ்வர்யம் என்னன்றதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. தேவன் கொடுக்குற ஐஸ்வர்யம் ரொம்ப எளிமையானது. என்னன்னா துன்மார்க்கனுடைய ஆலோசனை வேணாம். இது முழுக்க 90% இப்படி தான் போகுது. விசுவாசியம் கரைப்பட்ட படுத்தி கொள்கிறது இந்த இடம் தான். தேவன் கொடுக்குற அந்த ஆலோசனை வேணாம், துன்மார்க்கனுடைய ஆலோசனை வேணும், பாவிகளுடைய வழி வேணும், பரியாசக்காரர்கள். இதெல்லாம் விவிஐபி லிஸ்ட்டில் தெரிஞ்சு வச்சுக்கினா தான் நம்ம வாழ்க்கையில் மேலே வர முடியும். எனக்கு இவனை தெரியும், அவனை தெரியும், அவனை தெரியும், இவனை தெரியும், தெரிஞ்சிக்க வேண்டியதை தெரியலையாடா படுபாவி. உனக்கு என்ன தெரியுமோ அது தெரியாமல் தானே நாசமாக போகிறேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, வீட்டில் பையன் பைக் எடுக்கிறான், ஸ்பீடாக போகிறான். கூப்பிட்டு சொல்கிறாங்க அக்கம் பக்கத்தில், தம்பி ஸ்பீடாக போகுது. அப்போயே கூப்பிட்டு 2 காட்டு காமிச்சாதான், 2 அறை விட்டுருந்தா பயம் இருந்திருக்கும் பையனுக்கு. இது மாதிரி இடிச்சிட்டாங்க, ஃபோன் அடிக்கிறது, அதை கிளியர் பண்ணுறது. அந்த பையன் இன்னும் 60ல் போனோம் 80ல் போகிறான். தகப்பன் பார்த்துக்கிறான் இல்லையா எல்லாம். எங்கள் அப்பா யார் தெரியும்ல, எங்கள் அப்பா யாருன்னு அவன் சொல்கிறல, அவன் கூட இருக்கிற சகாக்களுக்கெல்லாம் தெரியும் அவன் யாரோட பையன் தெரியுமா. அவன் கூட ஒரு 10 பேர் சுற்றுவான். இப்போ விஐபி பையன் பின்னாடி இப்போ 10 பேர் சுற்றுவான். கொஞ்சம் மேட்ரு தான் வீட்டுக்கே வரும். பாதி அப்பா பேரை சொல்லி அவனே பார்த்துக்குவான் வழியிலே. கடைசியில் 60ல் போனவன் 80ல் போகிறான், 80ல் போகிறான், 100ல் போகிறான், 100ல் போகிறான். போய் என்ன சொல்கிறான், கேடிஎம் பைக் வேணும், ரேஸ் பைக் வேணும். ஏன்டா இப்போ பைக்குக்கான நீடே இல்லைடா உனக்கு, அவசியமே இல்லை. இருக்கிற அந்த ஸ்கூட்டி ஓட்டு, ஆக்டிவா ஓட்டு. யாரோட பையன் நான், என்ன போய் இதெல்லாம் ஓட்ட சொல்கிறேன், இதெல்லாம் டிரைவர் ஓட்டுறது. கேடிஎம் பைக் வாங்கு, அதிக சிசி கொண்ட பைக் வாங்கு, காத்தா பறக்கிறேன், அவ்வளோதான். காத்தா போய் காத்தா போய் போயிட்டான் அவன் ஆண்டவர்கிட்ட.
ஒரு ஊரில் இது நடந்துச்சு. இது அப்பா பெரிய புலி, அவர் ஒரு காரில் போகிறார், பையனுக்கு 20 லட்ச ரூபா கொடுத்து பைக் வாங்கி கொடுத்தார் பிறந்த நாளைக்கு. அது தேவையே கிடையாது. அது ஒரு முறுக்கு முறுக்குனா டக்குன்னு ஓடிடும் வண்டி. வண்டி ஓடிடும்னா அந்த ஸ்பீடு, ஓவர் ஸ்பீடு. வண்டி is meant for manufacture இந்த ஸ்பீடி, அதுதான் அந்த வேர்ஷனே. வண்டியோட ஹைலைட்டு அது ரொம்ப ஸ்பீடாக போகணும். அந்த இடத்துக்கு அவ்வளோ ஸ்பீடு தேவையில்லை. அப்பா காரில் போகிறாரு, பிள்ளைக்கு பைக்கை வாங்கிக்கிறோம், பைக்கு முன்னாடி போகுது, அவ்வளோதான். அப்பா அப்படியே மகிழ்ந்து காரில் உட்காந்து டிரைவர் ஓட்டுறான், கார் அப்படியே பார்த்துனே போகிறார். அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்குது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா இங்கேருந்து ஒரு லாரி வந்துச்சு. இவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. லாரிக்காரனுக்கு தெரியாது இவன் விஐபி பையன்னு. ஸ்பாட்லேயே அவுட்டு. அப்பா கண்ணு முன்னாடியே நினச்சி. இதெல்லாம் உண்மையான நடந்த நிகழ்ச்சிகள். இதெல்லாம் இவர் ஒரு பெரிய விஐபி. அது உன் பையனை காரில் போட்டு வந்திருக்கலாம்ல. என்கிட்ட வந்தப்போ நான் சொன்னேன், என்னைய ஒரு பையனை காப்பாற்ற துப்பு இல்லாமல் 100 ஏக்கரு 200 ஏக்கரு அதை பாதுகாக்கிறதுக்கு ஜனங்க பெத்த பிள்ளைங்களை விட்டுட்டு இதெல்லாம் சேர்த்து வைக்கிறது யாருக்கு? இதுதான் உலகம் தர ஐஸ்வர்யம்னு சொல்கிறேன். நான் எல்லாம் பார்த்துக்கிறேன். அதுதான் இந்த டைவர்ஸ் வாங்குறதுலாம் சீக்கிரம் வாங்குவான். இந்த அதிகாரத்தில் இருக்கிறவனை தெரிஞ்சு வச்சுக்கின்னு, இந்த ஆளுமை சக்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கின்னு, பவர் சென்டர்லாம் தெரிஞ்சு வச்சுக்கின்னு, கோர்ட்டுக்கு போக முடித்தேன், நான் இதுக்கு போக முடித்தேன். அதில் ஒரு பெருமை. டைவர்ஸ் எவ்வளோ சீக்கிரம் வாங்கினேன். எல்லா ஸ்டேஷன் எல்லாம் நம்ம கண்ட்ரோலில் இருக்குதுன்னுவான். போலீஸ் ஸ்டேஷன் அதிகாரிகள்லாம் இவன் அரசியல்வாதி இவனுடைய கரத்துக்குள்ளே வருகிற பொழுது அதிகாரிகள் அவர்களுக்கு கொத்தடிமைகள் தானே. அதிகார மையமே இவங்க கையில் வந்துடுச்சு. அப்போ அதிகாரிகள்லாம் இவங்களுக்கு சொல்கிறத கேட்பாங்க. அதிகாரிகளுக்கு இவன் ஒரு பெரிய ஆண்டவனாக நிற்பான். அரசியல்வாதிக்கு இவன் தோழனாக வரப்போ அதிகாரிகளுக்கு இவன் ஆண்டவனாக நிற்க மாட்டானா? இதில் தான் உலகம் தருகிற ஐஸ்வர்யம். அதான் சொன்னேன், உலகம் தருகிற ஐஸ்வர்யத்தினால் வீடு இழந்தது உண்டு, பிள்ளைகள் இழந்தது உண்டு. இவங்க மட்டும் இருப்பாங்க, அது கூட ஜீவனெல்லாம் சொல்ல முடியாது எப்படின்னா ஆகணும். 99% ஓட்டம், உலக ஓட்டம் இப்படி தான் ஓடிக்கொண்டிருக்கு. இதான் உலகத்துக்கு ஒத்த வேஷம். இதில் விசுவாசியும் போய் கரைப்படுத்தி கொள்கிறாங்களா? அப்படி தான் சவுல் ராஜா போனார். அந்த ஐஸ்வர்யம் அவர் சம்பாரிச்சாரே அமலேக்கிய ரேட்டில் மொட்டியில் அழிச்சு போட்டு வாயான்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, முற்றங்களில் வந்து மந்தைகளை கட்டிட்டார். இந்த தேவனுடைய செழிப்பு மாசுபடுகிறத கர்த்தர் விரும்ப மாட்டார். அதில் தான் அடி விழுந்துச்சு ஐயாக்கு. 38 ஆண்டு காலம் சிங்காசனத்தில் மட்டும்தான் ராஜா, மற்ற இதில் எல்லாத்துலேயும் கூச்சாது. ஃபஸ்ட்டு மென்டலி டிஸ்டர்ப் ஆகிட்டான் இருந்தாலும். எப்போ உங்களுடைய நிதானம் உங்ககிட்ட இல்லையோ, அதிகமாக கெட்ட வார்த்தை வாயில் வருதோ, உங்களையும் அடக்க முடியாத நீங்கள் கத்தி கூச்சல் போட்டு உங்களுடைய நீங்கள் ஒரு சவுலாக மாறி கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்குள்ள நல்ல ஆவி இல்லை, பரிசுத்தாவி இல்லை.
நீங்கள் வந்து தேவனுடைய ஐஸ்வர்யத்தை சாப்பிடல, உலகத்தின் ஐஸ்வர்யத்தை சாப்பிட்ருக்கீங்க. தேவன் விலக்குந்த you went to the ungodly counsel. உலகத்தின் வேஷத்தின்படி நீங்கள் சவதரிச்சிருக்கீங்க. உங்கள் சம்பாத்தியத்தில் லஞ்ச பணம் வீட்டில் இருக்குது, உங்கள் சம்பாத்தியத்தில் திருட்டுத்தனம் பண்ண பணம் இருக்குது, வஞ்சித்த பணம் இருக்குது, ஏமாத்தின பணம் இருக்குது. அப்போ வீட்டில் கோளாறுகள் இருக்க தான் செய்யும். எவன் ஜெபம் பண்ணாலும் கேட்காது. ஓடுற பொண்ணு ஓட தான் செய்யும் வீட்டை விட்டு. படி தாண்டது படி தாண்ட தான் செய்யும். யாக்கோபுடைய வீட்டில் வந்து பெண் படி தாண்டி போயிடுச்சு. லாபான் வீட்டிலேருந்து திருட்டின்னு வந்த சொரூபம், சொரூபத்தை தொட்டு வணங்கலையா, அது இருக்கட்டும். திருட்டு பொருள் வீட்டில் இருக்கிறப்போ பிள்ளைங்க வீட்டு தங்காது. ரகசியம் தான். லஞ்சம் வாங்குறியா? ஹை ஸ்டேட்டஸில் பொண்ணை கொடுக்கணும், பொண்ணை எடுக்கணும், அப்படி தானே. எல்லாம் பெருக்கி கொள்கிறவன் எல்லாமே தன் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணும். தப்பு இல்லை. உனக்கு ஈடான மனுஷர்கள் உன் ஜீவனிக்கிற ஜனங்கள் தான் பார்க்கணும் தான் வேதமே சொல்லுது. அப்போ பையன் என்ன பண்ணான்னா ரொம்ப சொல்ல முடியாத ஒரு இடத்துல போய் பொண்ணு எடுத்துப்பான். அதாவது கட்டினா அவளை தான் கட்டுவேனுவான். பொண்ணு அந்த மாதிரி ஆட்கள் தான் கல்யாணம் ஆனவனே தான் கட்டுறேனும். அவர்கிட்ட அன்பு இருக்குது, அவருக்கு ஆனது கல்யாணமே இல்லை, விபத்து நம்மக்கிட்டே வந்து சொல்லும். அடிச்சு நொறுக்கலாமான்னு இருக்கும் கேட்குறப்போ. அடித்தா நம்ம புள்ள புசுக்குன்னு போடும். அதில் 1008 நோய் இருக்குது. சரி, இது இந்த இடத்துலலாம் நான் தலை குனிஞ்சு தான் ஆகணும். உலகம் தர ஐஸ்வர்யத்தினுடைய விளைவுகள் சொல்கிறேன். உலகம் தரக்கிற ஐஸ்வர்யம் கபடு. நம்ம தாவீது வீட்டில் இது மாதிரிலாம் நடந்துச்சு நிறைய. என்ன உரியாவை கொன்னது எது, என்ன அடிப்படையில் கொண்டாரு? பவர், நம்மக்கிட்ட அரசியல் செல்வாக்கு. நான் தான் ஏன் ராஜா? யோவாப் அவனை திரும்பி வராத பார்த்துக்கோ, அவ்வளோதான். யோவாப் இதை பண்ணு, யோவாப் அதை பண்ணு, சொல்கிறத செய்ய, நான் அந்த ராஜாவா நீ ராஜாவா, அவ்வளோதான். எதையெல்லாம் எங்கே முடிக்கணுமோ ஐயாக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அம்னோனை காப்பாற்ற தெரியவில்லை, அப்சலோமை காப்பாற்றி கொள்ள முடியவில்லை. தாவீதுக்கும் பத்சேபாளுக்கும் பிறந்த அந்த முதல் பிள்ளை கர்த்தர் அடித்தார். அந்த இடத்துல தேவை இருக்குது, சம்பாதிக்க முடியல. ரொம்ப அதாவது யாருமே உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஹைட்ஸுக்கு போயிட்டீங்கன்னா கர்த்தரில் வந்து நீங்கள் கர்த்தர் இறங்கிடுவார். உங்களுக்கு சாதகமாக இல்லை, பாதகமாக இறங்கிடுவார். என்ன எடுத்தோடனே ஃபோனில் எனக்கு அவனை தெரியும், இவனை தெரியும், இவனை தெரியும், அவனை தெரியுன்றேன் நான் தான். யாருமே கிட்டே வர முடியல, கிட்ட போக முடியாது. இது ஒரு விதமான லேகியோன் கட்டு. வேறு வாழ்க்கையில் பார்த்தா யார் கேட்டாலும் 1000 ரூபாய்க்கு தகுதியாக இருக்கணுக்கு 10,000 ரூபா கொடுக்குறேன் நான். அப்போ அவன் என்ன செய்வான்? ஐயா சோத்திரம் ஐயா, நான் சோத்திரன்னு சொல்கிறான், வேற மாதிரி சொல்லுவான், அண்ணன் வாழ்க்கை. 10,000 ரூபாய்க்கு தகுதியானவனுக்கு 1,00,000 ரூபா கொடுக்குறேன். அதிகாரிகளை கெடுக்கிறேன், தூண்டுறேன், பண பலத்தை பயன்படுத்துகிறேன், அவனை பழகுக்கிறேன், அப்படி பழக்கி வச்சுக்கிறேன்.
இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாம் போய் கடைசியில் உலகத்தின் வேஷம் மொத்தம் இறங்கிடுது எனக்குள்ள. நீங்கள் தரித்திரத்துக்குரிய காரணம் என்னன்னு கேட்டீங்க, நான் சொல்லிடுறேன். Ungodly council. ஆமாம், துன்மார்க்குடைய ஆலோசனை. நீங்கள் எதையுமே நிராகரிக்கிறது கிடையாது. துன்மார்க்குடைய ஆலோசனை நிராகரிக்கிறது கிடையாது. பாவிகளுடைய வழிகளை நிற்காமல் இருக்கிறது கிடையாது. பரியாச உட்கார்மெட்டில் உட்கார்றது கிடையாது. No refuse. இதெல்லாம் தேடி தேடி போய் நம்மளே இதெல்லாம் கிரியேட் பண்ணிக்கிறோம். அவங்கெல்லாம் தெரிஞ்சால் நம்மளுக்கு கொம்புகள் உயரும். ஒரு பாவத்தில் இருக்கிற ஒரு ஸ்திரீ வரா ஒரு இனாக்ரேஷனுக்கு, ஜனங்க திரள வராங்க. எனக்கு கொம்புகள் உயருது. என் பொண்ணு கல்யாணத்துக்கு எவ்வளோ பேர் வந்தாங்க, என் பையன் கல்யாணத்துக்கு எவ்வளோ பேர் வந்தாங்க, எத்தனை பேட்டரம் எத்தனை வருஷம் உன் பையன் அந்த பொண்ணோட வாழ்ந்தான். பிரபலங்கள்லாம் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணுறது பெருசு இல்லை. என்ன பிரபலங்களெல்லாம் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணுறது தவறே கிடையாது. பண்ணலாம், உங்கள் ஆடம்பரமாக பண்ணலாம், தப்பு கூட இல்லை. உங்களோட உழைப்பு, உங்களோட வருமானம், உங்கள் அடையாளமாக கூட அது இருக்கலாம். ஆனால் பிள்ளைங்க வாழ்கிறதுக்கு கேரண்டி என்ன? அதில் எதுனா உத்தரவாதம் இருக்குதா? சந்தோஷமாக சமாதானமாக? பெற்றோர் வாழ்ந்ததில் 10% கூட வாழாத பசங்களாம் இருக்கிறாங்க. இந்த சாபம் 50 வயசு ஆன உடனே பசங்களை அட்டாக் பண்ணும். ஆமாம், இது விளையாட்டு கிடையாது.